சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் கேள்விகளுக்கு நேரடியாக பதிலை கொடுப்பதற்காகத்தான் இந்த சாயப்பா வந்துள்ளேன். உன் மனம் படும் பாடு அத்தனையும் அறிந்துவிட்டு இனி உள்ளதை உள்ளபடி என்னிடம் சொல்லி புரிய வைத்து விட்டாய். இனியும் யாருமில்லை யாருமில்லை என்று எண்ணிக்கொள்வதை விட, யாரும் உனக்காக இல்லை என்று வருந்துவதை விட, நீங்கள் நீங்க தான் இருக்கின்றீர்கள் என்பதை மட்டுமே நீ உணர்ந்து கொள். நடக்க இருக்கும் விஷயத்தில் நான் உனக்காக இருந்து கொண்டிருக்கும் போது உன் வாழ்க்கையில் கவலை உனக்கு எதற்கு என்று தான் சொல்கின்றேன். உன் சந்தோஷத்தில் நான் பங்கெடுத்து கொண்டிருக்கும் போது ஏன் நீ கவலை நினைத்து கொண்டிருக்கின்றாய்? உன் உறவே வேண்டாம் என்று முடித்துக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு போனவர் எப்பொழுது உனக்கான விஷயத்தில் வந்து கொண்டிருக்கின்றார். உன்னை தேடித்தான் வந்து கொண்டிருக்கின்றார். உன் வாழ்க்கை மாறும் தருணத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார். உன் அன்பையும் பாசத்தையும் புரிந்து கொள்ளாமல் போனவர் இப்பொழுது உனக்கான வாழ்க்கையை உனக்கே என்று நிரந்தரமாக்கத்தான் வந்திருக்கின்றார். எத்தனை சோகத்தை தான் மனிதனுக்குள் வைத்து கொண்டிருப்பது? எத்தனை சோகம்தான் உன்னை ஆட்டிக்கொண்டு இருப்பது? எந்த திசை போனாலும் எனக்கு பிரச்சனை மட்டும்தான் கண்ணுக்கு தெரிகிறது. அதை தாண்டி வெளிச்சம் என்ற ஒன்றே இல்லவே இல்லை. இந்த குழந்தையைப் போல் அல்லவா என் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இருள் என்று அந்த இருளில் தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று நீ நினைக்கின்றாய். நீ நினைப்பது யதார்த்தமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. உனக்கான விஷயத்தில் உனக்கே உனத்தென்று புரிந்து கொள்ளும் தருணத்தை உருவாக்குவதற்குத்தான் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நடப்பது என்னவென்று புரிந்து கொள்ளாமல் நீ ஏதேதோ நினைத்து கொண்டிருக்கின்றாய். நீ ஏதேதோ நினைத்து கவலைப்பட்ட தருணத்திற்கும் கண் கலங்கிய தருணத்திற்கும் விடை கொடுக்கும் தருணமாகத்தானே நானே இந்த சாயப்பா இருந்து கொண்டிருக்கும் போது நீ சற்றும் யோசிக்காதே. உனக்கென்று விதிக்கப்பட்டதிலிருந்து நான் வெளிவர மாட்டேன். உனக்கென்று உனக்கான சத்தியத்தை கொடுப்பதிலிருந்து நான் வெளிவரப் போவதே கிடையாது. நடப்பதையெல்லாம் பார்த்து உன் மனம் இங்கு பதற்றமும் பயமும் அடைய வேண்டாம், கவலையும் வேண்டாம், கலங்கவும் வேண்டாம். இனி நீ நினைத்ததுதான் அப்படியே நடக்கப் போகிறது. வெற்றியாகி வெற்றி வாகை சூடும் தருணத்திற்கு வந்து கொண்டிருக்கும் போது இனி எல்லாம் இங்கு நல்லதாகத்தான் நடந்து கொண்டிருக்கப் போகிறது. உன் உறவானவர் இங்கு வந்து சேரத்தான் போகிறார். நம்பிக்கை கொள். நீ நினைத்ததை நானே நடத்தி காட்டப் போகிறேன். நீ ஒன்றை மட்டும் இந்த சாயப்பாவிடம் சொல்லிக்கொண்டே இரு. எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அத்தனையும் தீர்க்கக்கூடிய மனதைரியத்தை மட்டும் எனக்கு தா சாயப்பா என்று மட்டும் என்னிடம் பிரார்த்தனை செய்து கொண்டே இரு. தேவையில்லாத பாரத்தை தூக்கி சுமப்பதனால் உனக்கு மேலும் மேலும் அங்கு மன அழுத்தம்தான் அதிகமாகும். உன் பிரச்சனைகளின் வாதத்தை தாங்கிக் கொள்வதற்கு இந்த சாயப்பா தயாராக இருக்கும்பொழுது நீ எதற்காக குழந்தையே தங்கள் அழுது புரண்டு கொண்டே இருக்கின்றாய்? மாற்றங்களை நோக்கி பயணிக்கும் என் குழந்தைகளின் வாழ்க்கையை இனி எல்லாம் நல்லதாக நன்மையானதாகத்தான் நடக்கப் போகிறது. இதனால் வரையிலும் கடந்து வந்த பாதையை பற்றி இங்கு யாருமே எதுவுமே குறை சொல்லவில்லை. மீதி இருக்கின்ற காலத்தை அந்த சாயப்பாவிடம் சேர்ந்து உனக்கான வாழ்க்கையை வளமாக மாறுவதற்கு என்னென்ன வழிகள் உண்டோ அத்தனையும் முயற்சிகளை மேற்கொண்டு இரு. நீ பயத்தை அறிந்து கொண்டு தான் இனியும் என் குழந்தைகள் காக்க வைக்க கூடாது என்பதில் தெளிவாக புரிந்து கொண்டு உன்னை பார்ப்பதற்காக ஓடி ஓடி வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, மனது இருக்கின்ற காயங்கள் எல்லாம் காணாமல் போகப் போகிறது. உன் கண்ணீருக்கு நான் முடிவுரை கட்டத்தான் போகிறேன். நீ ஆனந்தத்தில் என்னிடத்தில் வந்து நான் என்ன நான் சொன்ன பொக்கிஷத்தை என் கையில் ஒப்படைத்து விட்டாய் சாயப்பா என்று நன்றி கூறத்தான் போகிறாய். சொல்லுக்குத்தான் நானும் இத்தனை பாடுபட்டு உனக்கான விஷயத்தில் முழுமதியாக பொறுப்பேற்று நீ கேட்ட வெகுமதியை எப்படியாவது உன் கைக்குள் ஒப்படைத்தே தீருவேன். இந்த இன்ப அதிர்ச்சியை தருவதற்காகத்தான் இந்த சாயப்பாவாகிய என்னை நான் வந்திருக்கும் பொழுது மனதில் நினைக்கின்ற காரியத்தை தவிர வேறு எதையும் நினைத்து கொண்டிருக்காதே. நடப்பது யாவையும் பார்த்து நீ பயமோ பதற்றமோ அடைந்து கொண்டிருந்தால் அந்த நிலை மட்டும்தான் உன் மனதில் கொடிக்கொண்டு இருக்கும். அடுத்ததை பற்றியெல்லாம் நீ யோசிக்க மாட்டாய். உன் சந்தோஷம் எதுவென்று உனக்கு அறிந்த பிறகும் ஏன் நீ அமைதி காத்துக் கொள்கிறாய்? அது இருந்தால்தான் உன் சந்தோஷம் என்றால் அதை பெறுவதற்கான முயற்சிகளில் ஏன் இறங்கிக் கொள்ளாமல் இருக்கின்றாய்? நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். உன் மனதில் எல்லா விஷயத்திலும் நானே உன்னை உறுதுணையாக இருக்கும் பொழுது நானே உனக்கு உன் உன் சாயப்பாவாக, உன் தாயாக, உன் அப்பாவாக இருந்து உன் செயல்பாடுகளை அனைத்தும் வெற்றியை கொண்டு வருவதற்கான முன்னோட்டத்தை தரும்போது நீ மனம் வருந்த வேண்டாம். ஏன் உன் ஏக்கத்திற்கான தீர்வை கொடுப்பதற்குத்தான் உன் சாயப்பா என்னை நான் வந்திருக்கின்றேன். உன் வீட்டிலே இப்போதெல்லாம் அங்கு சந்தோஷம் இல்லாமலும் மகிழ்ச்சி இல்லாமலும் ஏதேதோ நினைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இதுவெல்லாம் இந்த குழப்பங்கள் எல்லாம் இன்னும் சற்று நேரம்தான் உனக்கான மாற்றத்தை கொண்டு வந்தே தீரப்போகிறது. நடப்பதை பார்த்து இனி நீ ஆச்சரியப்படத்தான் போகிறாய். ஏனென்றால் உன்னை அங்கு யாரெல்லாம் ஒதுக்கி வைத்தார்கள் என்று எனக்கு தெரியும். எல்லாம் உன்னை நிராகரித்தார்கள் என்றும் எனக்கு புரியும். அத்தனை பேரில் மத்தியிலும் உன்னை தரம் உயர்த்த தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுக்க வைப்பதுதான் இந்த சாய்பாபாவின் பெரும் பகுதியாக இருக்கப் போகிறது. உன் மனதில் இருக்கின்ற ஆசைகளையும் கனவுகளையும் சரி செய்வதற்கான எல்லா பொறுப்பையும் நான் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நீயாகவே இருந்து உன் காரியத்தை செயல்படுத்தி கொண்டே இரு. அவர்கள் சொல்லி வைத்தார்கள், இவர்கள் சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக நீ எடுக்கின்ற அந்த காரியத்தை விட்டு விடாதே.
மனதில் இருக்கின்ற வலிகள் என்னவென்று நான் புரிந்துவிட்ட பிறகுதானே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தைகளின் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யும் நல்ல நாள் நெருங்கிவிட்டது என்று தான் அர்த்தம். எந்த நாளை தேடிக் கொண்டிருந்தாயோ அந்த நாள் நம் அருகில் இருந்தால் நமக்கான மாற்று மாற்றிவிடலாம் என்று நினைத்தாயோ அந்த நாளே உன் அருகில் வைத்துக்கொண்டு உனக்காக ஒவ்வொரு விஷயங்களிலும் இப்பொழுது மிக பெரும் மாற்றத்தை தருவதற்கான உன் வெற்றியை பொக்கிஷத்தை தருவதற்கு வந்துவிட்டேன். நீ நினைத்ததை நினைத்த மாதிரிதான் அடையப் போகிறாய். யாரும் இங்கு யாருக்கும் தலைவர்கள் இல்லைதானே. அதன் பிறகு அவரை விட நான் குறைந்தவர், இவரை விட நான் குறைந்தவர், அவரை விட நான் உயர்ந்தவர், இவரை விட நான் உயர்ந்தவர் என்றெல்லாம் சொல்ல முடியாது. சரிசமமான இந்த உலகத்தில் எல்லோரும் எல்லோருடைய விஷயத்திலும் அங்கு முயற்சிகளை மட்டும் மேற்கொண்டு அவர்களுக்கான முயற்சியின் பாதையில் வெற்றி மேல் வெற்றி பெறும் வாய்ப்பினை பெற வேண்டும் என்று இந்த சாயப்பாவாகிய அருள் ஆசி பெறுவதற்காக நீ வந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் உன்னை கண்கலங்க விடப் போவதே கிடையாது. நடப்பதை மட்டும் பொறுத்திருந்து எல்லாம் உனக்கு நல்லதாக நன்மையானதாகத்தான் நடக்கப் போகிறது. வெற்றிக்கான இந்த பாதையில் பல தடைகள் வந்து கொண்டிருக்கின்றதோ. நான் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் நீ என் பொக்கிஷத்தை பெற முடியவில்லை. அப்படி என்ன செய்துவிட்டேன்? அந்த அளவுக்கு என் கஷ்டங்களும் காயங்களும் மட்டும்தான் என்னை துரத்தி வந்து கொண்டிருக்கின்றதா என்று யோசிக்க வேண்டாம். அந்த கஷ்டத்தையும் காரியத்தையும் என் குழந்தைகள் வைத்திருந்தார்கள் என்றால் அவர்களுக்கான பெரும் மகிழ்ச்சியும் தவிர்க்க முடியாத ஒன்றாகத்தான் திகழப்போகிறது. இப்பொழுது இருக்கும் நிலையை பார்த்து நீ கலங்காதே. வரும் காலங்களில் உனக்கான மகிழ்வை நான் தருவதற்காக வந்திருக்கின்றேன் என்பதில் இந்த எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நடப்பதை மட்டும் நடப்பதை மட்டும் மனதில் எடுத்துக்கொள்கின்ற அந்த காரியமானது மிகப்பெரிய அளவில் வெற்றியைத்தான் பெறப்போகிறது. எதிர்வருகின்ற தருணத்தை நினைத்து உன் மனம் பதற்றம் அடைந்து கொண்டிருக்கின்றது. உன் மனதில் கண் கலங்கி கொண்டிருக்காதே. கவலைப்பட்ட தருணத்திற்கும் நீ கண் கலங்கிய விஷயத்திற்கும் விடை கொடுக்கத்தான் இந்த சாயப்பா வந்து கொண்டிருக்கின்றேன். யாரோ ஒருவருக்காக உன்னை ஒதுக்கி விட்டார்கள், யாரோ ஒருவருக்காக உன்னை நிராகரித்தார்கள் என்றெல்லாம் நீ யோசிக்கவே வேண்டாம். ஒன்றாக இருந்தாலும் சரி, உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். நடக்கப் போகும் விஷயத்திற்கும் நம்பிக்கையான தருணத்திற்கும் நான் உனக்கே நிரந்தரமாக வந்திருக்கும் போது வெற்றி உனதாகத்தான் போகிறது. நீ நினைத்த காரியத்தை நானே முன்னின்று நடத்தி தரத்தான் போகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகிறது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.